ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Tamil Amutham. இந்த ஆண்டு மகாளய அமாவாசை வரும் செப்டம்பர் 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வருதுங்க. அதோடு இந்த நாள் பூரம் மற்றும் உத்திரம் நட்சத்திரங்கள் இணைந்து வரும் ஒரு சிறப்பு நாளாக அமைஞ்சிருக்கு. மகாளய அமாவாசை அன்று நீங்கள் என்னென்ன செய்யலாம், எந்த நேரத்தில் காக்கைக்கு உணவு வைக்கலாம், இறந்தவர்களுக்கு இந்த நாளின் சிறப்பு என்ன அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். மகாளய அமாவாசை நாள் மிகவும் புனிதமானதுங்க. இந்த நாளில் நாம் செய்ய வேண்டிய முக்கியமான விஷயங்கள் சில இருக்கு. அதாவது இறந்த நம் முன்னோர்களுக்கு திதி, தர்ப்பணம் மற்றும் சிரார்த்தம் கொடுப்பது ரொம்பவே முக்கியங்க. இதை ஒரு புரோகிதர் உதவியுடன் செய்வது நல்லது. முடியாதவங்க அவரவர் வீட்டிலேயே எளிய முறையில் சடங்குகளை செய்யலாம். அன்றைய தினத்தில் இல்லாதவர்களுக்கு உணவு, உடை மற்றும் தானியங்கள் போன்றவற்றை தானம் செய்வது மிகச்சிறந்த புண்ணிய காரியங்க. இதை செய்தால் முன்னோர்களின் ஆசி முழுமையாக கிடைக்கும். அமாவாசை அன்று அருகில் உள்ள கோவில்களுக்கு சென்று வழிபாடு செய்வது, குறிப்பா சிவபெருமானையும் பெருமாளையும் வழிபடுவது நல்லது. பசுவுக்கு அகத்திக்கீரை அல்லது உணவு கொடுப்பதும் முன்னோர்களின் ஆசிகளை பெற்று தருங்க. யாருக்கெல்லாம் ஜாதகத்தில் பித்ரு தோஷம் இருக்கிறதோ அவங்க இந்த நாளில் சிரத்தையுடன் சடங்குகளை செய்தால் தோஷம் நீங்கி வாழ்வில் நல்ல முன்னேற்றம் கிடைக்குங்க. மகாளய அமாவாசை அன்று காக்கைக்கு உணவு வைப்பது மிக முக்கியமான சடங்குகள்ல ஒண்ணு. நம் முன்னோர்களின் ஆத்மாக்கள் காக்கை வடிவில் வந்து உணவை ஏற்றுக்கொள்வதாக நம்பப்படுதுங்க. திதி அல்லது தர்ப்பணம் கொடுத்த பிறகு நீங்கள் தயாரித்த உணவை சூரியன் உச்சிக்கு வரும் முன்பாக, அதாவது காலை 11:30 முதல் மதியம் 12:30 வைப்பது மிகவும் நல்லது. காக்கைக்கு உணவு வைக்கும் போது வாழை இலையில் அல்லது அகலமான தட்டில் உணவு, தண்ணீர் மற்றும் காய்கறிகளை வைத்து காக்கைகள் வந்து சாப்பிட்ட பிறகே நாம் உணவு சாப்பிடணுங்க. காக்கைகள் வந்து சாப்பிட்டால் முன்னோர்கள் உங்கள் வழிபாட்டை ஏற்றுக்கொண்டார்கள் என்று அர்த்தம். மகாளய அமாவாசை என்பது இறந்தவர்களுக்காகவே ஒதுக்கப்பட்ட ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாங்க. இந்த நாளில் நம் முன்னோர்களின் ஆத்மாக்கள் நம் வீட்டிற்கு வந்து நாம் அளிக்கும் மரியாதை, திதி மற்றும் தானங்களை ஏற்றுக்கொள்ளுது. நாம் செய்யும் இந்த சடங்குகளால் முன்னோர்களின் ஆசீர்வாதம் நமக்கு முழுமையாக கிடைத்து குடும்பத்தில் உள்ள தடைகள் நீங்கி செல்வமும் அமைதியும் பெருகுங்க. இந்த நாளில் இறந்தவர்களுக்கு சிரார்த்தம் செய்வதன் மூலம் அவர்களின் ஆத்மா அமைதியடையும், மோட்சம் பெறுங்க. மொத்தத்தில் மகாளய அமாவாசை என்பது நம் முன்னோர்களுக்கு நன்றி தெரிவித்து அவர்களின் ஆசீர்வாதங்களை பெறும் ஒரு பொன்னான நாளுங்க. இந்த நாளில் நாம் செய்யும் தானங்களும் சடங்குகளும் நம் வாழ்க்கைக்கு மட்டும் இல்லாமல் முன்னோர்களின் ஆத்மாவிற்கும் நன்மையை கொடுக்குங்க. யாரெல்லாம் மகாளய அமாவாசை அன்று திதி, தர்ப்பணம், சிரார்த்தம் கொடுக்க போறீங்க, வீட்டுல பண்ண போறீங்களா அல்லது வெளியில போய் நீங்க சிரார்த்தம் கொடுக்க போறீங்களா அப்படின்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.